கரையான் கேள்விப்பட்டிருப்பீங்க. கரையான் புற்று, கரையான் இருக்கக்கூடிய வீடு, அதோட வீடு தான் கரையான் புற்றுன்னு சொல்லுவோம். அந்த புற்று மண்ணை தான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கரையான் புற்று இருக்குது இல்லையா, அந்த இதை கட்டுறதுக்கு கரையான் வந்து அதோட உமிழ் நீரை தான் ஒரு அந்த மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நல்ல ஒரு ரவுண்டப்பாவோ இல்லை ஒரு வீடு மாதிரி அது கட்டுறதுக்கு வந்து அதோட உமிழ்நீரை தான் பயன்படுத்திக்குமா. அந்த உமிழ்நீர் ப்ளஸ் வந்து இந்த மண் மண் கூட சேரும்போது அது நல்ல ஒரு நிறைய மினரல்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாறுது. இது வந்து மரம், அப்புறம் வந்து வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய யூஸ் பண்ணாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மரங்கள் அதில் வந்து இது கிடைக்கும். இந்த கரையான் வந்து சும்மா எல்லா மண்ணுலேயும்லாம் இந்த மாதிரி புற்று மாதிரி கட்டாது. எந்த மண் விஷயமே இல்லாமல் இருக்கோ, பெரிய டாக்ஸிக் எதுவும் இல்லாமல் இருக்கோ அந்த மண்ணை தான் சூஸ் பண்ணும். அந்த மாதிரி நல்ல மண் கிடைக்கணும் அப்படின்ற கிடைக்கணும் அப்படின்னா நாலாயிரம் அடி கீழே வரைக்கும் கூட போய் மண் எடுத்துகிட்டு வந்து கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரையான் புற்றை பற்றின ஹிஸ்ட்ரி நிறைய இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து கரையான் புற்று சோப், அதாவது புற்றுமண் சோப் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நான் கார்டனிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய புற்று அங்கங்கே இருந்தது. நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிக்கிறதுக்காக அந்த புற்று அப்படியே எடுத்தேன். பட் அதை உடச்சி நம்ம இது பண்ணணும் அப்படின்றது மனசு வரல. அப்புறம் நிறைய மரங்கள்லாம் வந்து இந்த மாதிரி இருந்தது. சரி, அதில் வந்து கரையான் இல்லை, சரி அந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த புற்று மண் பார்த்திங்க அப்படின்னா செம்மண் அண்ட் களிமண் இந்த ரெண்டு மண்ணுலேயுமே வந்து கரையான் வந்து புற்று கட்டும். எனக்கு கிடச்சது வந்து செம்மண் இருக்கு இல்லையா, அது மண்ணே அந்த மண்ணே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல சிகப்பு கலரில், நல்லா ஒரு இந்த செம்மண் செங்கல் கலரில் இருக்கும். முன்னாடி காலத்துலலாம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து சோப்பு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆலிவ் ஆயில், கோகோனட் ஆயில், அப்புறம் மண் இந்த மாதிரி தான் வச்சு வந்து குளிக்கிறதுக்கே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் இப்போ இருக்கிறதையும் சேர்த்து நம்ம ஒரு சூப்பர்பான சோப்பு தான். இதில் கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நேச்சுரல் ஹேண்ட்மேட் சோப்ஸ் தான். இந்த சோப்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் இன்க்ரீடியண்டாக புற்று மண் தான் நான் சேர்த்துருக்கேன். புற்று மண், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸ் எல்லாமே சேர்த்து தான் இந்த சோப்ஸ் வந்து நான் பண்ணியிருக்கிறேன். இந்த சோப் வந்து நம்மளோட பிராண்டில் நியூவாக லான்ச் பண்ண போகிற ஒரு சோப்பு, அதாவது கரையான் புற்றுமண் சோப்பு. புற்றுமண் ஃபேஸ் பேக்காகவும் அவைலபிளாக இருக்குது நிறைய ஆன்லைன் ஸ்டோரில். நீங்கள் சோப் பண்ணுறீங்க இல்லை வந்து உங்களுக்கும் புற்றுமண் நீடு இருந்ததுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்காக அனுப்பலாம். ஸோ நிறைய பேர் சோப்பு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, என்கிட்டயுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக இதை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த புற்றுமண்ணோட நிறைய பெனிஃபிட் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை எல்லாமே ரெடியூஸ் பண்ணுது. ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எப்படி வந்து குப்பைமேனி ஒர்க் பண்ணுதோ அதே போல் தான் இந்த புற்று மண்ணும் வந்துட்டு ஒர்க் பண்ணுது. என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, இந்த புற்று மண் வந்து நம்ம உடம்புல ஏதாவது நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருப்போம், நம்ம உடம்புக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேறாமல் இருக்கும். ஸோ அதை வந்து இதை நம்ம ஒரு பேக்காக அப்ளை பண்ணும்போது நல்லாவே அது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஸ்கின்னில் டெட் செல்லெல்லாம் ரெடியூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாமே இந்த புற்று மண் கொடுக்கும். முக்கியமாக தோல் வியாதி அதிகமாக இருக்குது, உடம்புல நிறைய நச்சு இருக்குது அப்படின்னா இதை வந்து உடம்பு ஃபுல்லாகவே புற்றுமண் குளியல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இப்போ இந்த புற்று மண் கிடைக்காது, சோப்ஸுமே மேக்ஸிமம் அவைலபிளாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இந்த புற்று மண் சோப் வந்துட்டு தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த சோப்ஸுன்னு பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஸ்கின்ல என்ன இஷ்யூ இருக்கோ அது எல்லாமே நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பெனிஃபிட் வேணும் அப்படின்னா நம்ம கரையான் புற்று மண் இருக்கு இல்லையா, அதை நம்ம உடம்பு ஃபுல்லாகவோ இல்லை ஃபேஸ் பேக்காவோ அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம வாஷ் பண்ணுவோம். அது எந்த அளவுக்கு அந்த மண் அந்த தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸ்லேயோ உடம்புலையோ அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அது நல்லா உடம்புக்குள்ளே இறங்கி ஒர்க் பண்ணும்போது தான் அந்த டாக்ஸிக் எல்லாமே நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இது நம்ம வந்து இதை சோப்பாக கன்வெர்ட் பண்ணுறதுனால அதில் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து இது கொஞ்சம் மெதுவாக ஒர்க் கொடுக்கும் இந்த சோப்பு வந்து. ஏன்னா ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறது வேறு, சோப்பாக யூஸ் பண்ணுறது வேறு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சோப்ஸ் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட நிறைய சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Mango soap, papaya soap, charcoal soap, இந்த மாதிரி நிறைய சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஹேண்ட்மேட் சோப்ஸ் வேணும், ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர் இல்லைன்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவாயிரும். நம்மக்கிட்ட வந்துட்டு soap making workshop அவைலபிளாக இருக்குது. நான் நிறைய டைம் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லிட்டேன், நிறைய நிறைய வீடியோஸ்லேயுமே சொல்லிட்டேன். கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா cold process soap, full and full cold process தான். ஆயில்ஸ் வச்சு எப்படி நேச்சுரலாக பண்ணுறது அப்படின்றது தான் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயிலை வச்சு மட்டும் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்ட் ஆயில் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் twenty four hours cold process soap making மெத்தடும் சொல்லி கொடுத்துருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து லிக்யூட் வச்சு பண்ணுறது, பவுடர் வச்சு பண்ணுறது அப்படின்றதையுமே சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் சோப்பு, சம்மர் டைமில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா இந்த சோப், இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் சோப்ஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சோப் பேட்டர் வந்துட்டு நல்லா திக்காகவே ரெடி ப ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இது மண் தானே. ஸோ ஆயில்ஸ் கூட மிக்ஸ் பண்ணும்போது பேட்டர் நான் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நல்லாவே வந்துட்டு ரொம்ப திக்காயிருச்சு. போர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம லிக்யூடாக ஊற்றாம இந்த மாதிரி ஊற்றி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சோப்பை வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கும் உங்களோட சோப்ஸை நீங்களே வந்து ரெடி பண்ணணும், இல்லை வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த சோப் மேக்கிங் பிஸ்னஸ் நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட ஷாம்பூ மேக்கிங் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Lip balm, hair oil making workshop இது மாதிரி நிறைய கோர்சஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. எப்படி வந்து நேச்சுரலாகவே வந்துட்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லி கொடுத்துருப்பேன். நிறைய பேர் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டுமே வந்துட்டு கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கணும், ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா plant based ingredient, harmful chemical இல்லாத ப்ராடக்ட்டு தான் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சோப்ஸ்லேருந்து face wash and serum, skin care oil, நலங்கு மாவு, ஹேர் ஆயில், ஷாம்பு, இந்த மாதிரி நிறைய நிறைய ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்குமே வந்துட்டு நீட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். எனவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.